ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு 5 மாதம் கடல் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, வேலை கம்ப்ளீட் ஆகிடுச்சி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊருக்கு கிளம்புறோம். ஸோ ஊருக்கு கிளம்புறோம். அன்றைக்கி லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாத்தையும் பார்த்து ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஃபைனலாக ஒரு வீடியோ பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கப்பல் ஆல்ரெடி நிறையா வீடியோ போட்டிருந்தேன். சில பேர் நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க, எப்படி வேலைக்கு போகிறது, என்ன மாதிரி வேலை இருக்கும், எப்படிலாம் சாப்பாடெல்லாம் இருக்கும், நமக்கெலாம் செட் ஆகுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எல்லாம் ஒரே தான், ஒன்றும் பெருசாக இல்லை. நீங்கள் அங்கே இருக்கிற அந்த அந்த அட்மாஸ்பியர் இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு வச்சுங்களேன். எல்லாராலையும் இருக்க முடியாது. கொஞ்சம் அது ட்ரைனிங் பண்ண பிறகு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸிங் அது மாதிரிலாம் இருந்தாலுங்களால தான் இருக்க முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதம் அதான் 35 டேஸ் இல்லை 28 டேஸ் அதுமாரி இருந்துட்டு திருப்பி நீங்கள் அடுத்தது ரொட்டேஷன் வர்றது அதுமாரி தான் பண்ணலாம். ஏன்னா கப்பல் இருக்கிறதுன்றது வேறு. இப்போ வந்து ஒரு டேங்கர் கப்பல், கார்கோ ஷிப் இதெல்லாம் வந்து செப்பரேட்டு. ஸோ நம்ம ஷிப் என்னென்னா எஃப்யூஎஸ், இது வந்து எப்படின்னா ஆயில் ப்ரொடக்ஷன் பண்ணுற இடம். ஆமாம், நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம எஃப்யூஎஸ் வந்து ஒரு 3 வெல்லேருந்து ட்ரில் பண்ணி எடுக்கிறோம். ஒவ்வொரு வெல்லும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு டிஸ்டன்ஸ் வந்து லென்த்து வந்து டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய டெப்த் இருக்குது. பட் ஒரு 3 கிலோ டிஸ்டன்ஸில் டெப்த்தில் வந்து கிட்டத்தட்ட அது எடுப்பாங்க ஒரு 1800 அந்த மாதிரி டெப்த்துலேருந்து ஆயில் எடுக்கிறோம் நம்ம. ஸோ ஆயிலை வந்து நம்ம வந்து இங்கே வந்து ஆயில் எடுக்கும்போது வந்து நமக்கு என்னென்னா ஒரு 3 விதமானது கிடைக்கும். என்ன கிடைக்குன்னா வாட்ரு ப்ளஸ் ஆயிலு கேஸ் மூணுமே கிடைக்கும் ஒரு பைப்பில் ஒரு வெல்லுலேருந்து வரும்போது. அது வெல்லுன்றது என்னென்னா ஒரு போரு. அந்த ஒரு போர்லேருந்து வர்றது பார்த்திங்கன்னா அந்த 3 மிக்ஸ் ஆகி வரும். சில இதில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வரும், சில இதில் வெறும் க்ரூட் ஆயில் மட்டுமே வரும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தனியாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அந்த ப்ரொடக்ஷன் சிஸ்டம் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கார்கோ ஷிப்பில் என்னென்னா டேங்கர், அது வந்து பார்த்திங்கன்னா டேங்கர் ஃபுல்லானா கெமிக்கல் எடுத்துகிட்டு போகிறது, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது, க்ரூட் ஆயில் எடுத்துகிட்டு போகிறது, அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு இதுக்கு பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 15-20 பேர், டோட்டலாகவே 20-25 பேர் இருப்பாங்க அதில். அதுதான் வந்து அதனுடைய இது. ஃபுல்லாக ஒரு ஷிப்பு ஒரு போர்ட்டில் லோட் பண்ணுவாங்க, அடுத்த கண்ட்ரியில் போய்ட்டு அன்லோட் பண்ணுவாங்க. இதில் வரக்கூடிய அந்த மெயின்டெனன்ஸ் பார்க்குறவங்க, அதில் உள்ள எலக்ட்ரிக்கல் இவங்க தனியாக ஒரு டீம் இருப்பாங்க. அந்த மற்ற இதெல்லாம் வந்து தான் மொத்தமாக வந்து 25-30 பீப்புள் தான் ஒரு ஷிப்பில் இருப்பாங்க, ஒரு குரு மாதிரி. ஸோ நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளது எல்லாமே ப்ரொடக்ஷன் ஷிப்பு. ஒரு இடத்துல 10 வருஷம் 15 வருஷம் அது அப்படியே நின்றும். அது வந்து பார்த்திங்கன்னா மோரிங் போட்டு அதை வந்து அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணுறாங்க. அதில் நம்ம என்ன பண்ணோம், அந்த மெரின் டீம் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடக்ஷன். இந்த ஆயிலை வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இந்த சப்சின்னு சொல்லுவாங்க, கடலுக்குள்ளேருந்து எடுத்தாந்து நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நம்ம வந்து தனியாக உள்ள ப்ராசஸில் செப்பரேட்டர்னு ஒரு இடத்துல கொடுத்து அதுலேருந்து தண்ணியை தனியாக, வாட்டர் மீன்ஸ் வாட்டர் தனியாகவும் கேஸு ஆயில் க்ரூட் ஆயிலை பிரிப்போம். க்ரூட் ஆயில் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஸ்டோர் அவுட் பண்ணுவோம். சிலது வந்து ஏன்னா அதிலே வந்து நமக்கு வந்து ஆக்சுவலாக அந்த பாலஸ் டேங்க் அந்த மாதிரி இருக்கும், நமக்கு அதிலே வந்து ஸ்டோரேஜ் பண்ணிவிடுவோம். திருப்பி வந்து நமக்கு வந்து கார்கோ ஷிப் வந்து எடுத்துகிட்டு போய்டும். பட் இது நமக்கு என்னென்னா இந்த ஷிப்பை பொறுத்த தனியாக வந்து ஒரு டேங்கர் மாதிரி கொடுத்துருவோம். ஸோ இதில் நம்ம ஃபுல் ப்ரொடக்ஷன் பண்ணிட்ட பிறகு இதில் வந்து ஒரு 50% வந்து நம்ம அதில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பைப் கனெக்ட் பண்ணிடுவோம். பிளாக் கலரில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 14-16 இன்ச் அந்த பைப் இருக்குன்னு வச்சிங்களேன், அது எப்பயுமே கனெக்டில் இருக்கும். ஸோ இதுலேருந்து அதுக்கு நம்ம டேரெக்டாக வந்து அங்கே வந்து டேங்கருக்கு வந்து ஃபில் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதில் நமக்கு ஃபில் ஆகணுமோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து எந்த கண்ட்ரிக்கு சேல் பண்ணுறோமோ அவங்க வந்து டேரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கண்ட்ரியில் அவங்க ரிஃபைனரி பண்ணி அங்கே தான் வந்து அவங்க பெட்ரோலு டீசல் எல்லாத்தையுமே பிரிப்பாங்க. இப்போ நம்ம மாதிரி இந்தியாவில் நம்ம என்ன பண்ணோம், க்ரூடு வாங்குவோம். இப்போ ஈராக்கில் நம்ம வாங்குகிறோம், மிடில் ஈஸ்ட்டில் வாங்குகிறோம், இதுமாரிலாம் நம்ம வாங்கி நம்ம வந்து ரிலையன்ஸ் நிறுவனம் இந்த ONG இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ரிஃபைனரி பண்ணுவாங்க, கண்ட்ரியில் பண்ணி நமக்கு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்மளும் க்ரூடு எடுக்கிறோம். இப்போ மும்பையில் எடுக்கிறாங்க, ஆந்திராவில் எடுக்கிறாங்க, சில இடம் இப்போ தமிழ்நாட்டில் அடுத்தது போட்டிருக்காங்க, சென்னை ப்ளஸ் தூத்துக்குடியில் கொடுத்துருக்காங்க. இதே சேம் அந்த கப்பல் எடுக்கிற சிஸ்டத்தை. அது வந்து கப்பல் வந்து ரெண்டு மூணு கப்பல் எடுப்போம். ஒன்று வந்து பார்த்தா ரிக்கிங் பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவோம். நம்ம ஒரு பிளாட்ஃபார்ம் பண்ணி அங்கே வந்து எடுத்து அதை திருப்பியும் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு டைப் அது டீப்பாக நம்ம உள்ளே வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி அவங்களுக்கு அது நம்ம டீப்பாக போகிறவங்க அவங்களுக்கு தான் வந்து புரியும்னு வச்சுங்களேன். ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டேஷனு ரிலேட்டட்ஸ் மெக்கானிக்கலு அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் வந்து இந்த வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் 2 பண்ணுறேன், ஃபேஸ் 1 பண்ணேன், ஃபேஸ் 2 பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்னதாக வந்து சர்ஃபர்னு சொல்லுவோம், சின்ன போட். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து பிக்கப்பு ட்ராப்லாம் வந்து இவங்க தான் பண்ணுவாங்க. இதை நம்ம வந்து போர்ட்லேருந்து நம்ம வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஹவர்ஸ் ஆகும். இதில் வந்து ஸ்பீடு போட்டில் வர்றதுக்கு மார்னிங்கில் வந்து ஒரு 5 மணிக்கு பிக்கப் பண்ணுவாங்க, ஒரு 9 மணி 9, 9:30க்குலாம் வந்து ட்ராப் பண்ணுவாங்க, நம்ம ஷிப்புக்கு வந்துடுவாங்க. திருப்பி இவங்க வந்து ஒரு 10 மணிக்கு இங்கே பிக்கப் பண்ணாங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிக்கு அதுமாரி நமக்கு அங்கே ட்ராப் பண்ணிவிடுவாங்க. ஸோ நம்ம அங்கே போய்ட்டு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு திருப்பி அப்புறம் அங்கேருந்து நமக்கு வந்து எந்த ஃப்ளைட்டு எந்த இதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு போகிற அன்றைக்கி அதனால் வந்து லக்கேஜெல்லாம் செக் பண்ணிவிட்டு என்ன ஏதுன்னு செக் பண்ணுவாங்க, என்னென்ன பொருளாக வச்சு பார்த்துட்டு அதுக்கு வந்து ரெடி பண்ணுவோம். ஸோ அப்போ இங்கே வந்து என்னென்னா ரெண்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணுவோம். ஒன்று வந்து ஹெலிகாப்டர் வரும், இல்லை நம்ம ஹெலிகாப்டர்னால் இந்த மாதிரி சர்ஃபரில் போவோம். ஸோ அதனால் இங்கே சில செக்கிங்லாம் எப்படி என்ன ஏதுன்றதுலாம் அந்த செக் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு லக்கேஜெல்லாம் க்ளியர் பண்ணி நம்மளோட ஹேண்ட் ஓவர் டீ கார்டு அது இது எல்லாத்தையும் நமக்கு இங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இவங்ககிட்ட இவங்க ஹேண்ட் ஓவர் பண்ண உடனே கிளியரன்ஸ் அது சர்ஃபர் இதில் நம்ம வந்து எல்லாம் லக்கேஜ் வச்சுட்டு ஏறிட வேண்டியது தான். ஸோ இதில் ஒரு 2 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணோம். இதில் என்ன 2 ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா மேலே இங்கேயும் ஏறிகிட்டு இருக்கோம். அதனால் காலைல எதுவும் சாப்பிட மாட்டோம். சில டைம் வாமிட்லாம் வந்துடும்ன்றதுனால சில டைமில் வந்து பார்த்தா கடல் சீற்றம் எதுவும் இல்லைனா அப்படியே சரி போயிடும், இல்லைனா வந்து ரொம்ப இதுவாக இருக்கும்.
ஸோ அதை அப்படியே என்ஜாய் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட் போட்டாச்சு, தண்ணியில் ஏதாவது ஒன்றா போகிற மாதிரி. ஸோ இப்போ நம்ம போர்ட்டுக்கு வந்துட்டோம். போர்ட்டுக்கு வந்த பிறகு இங்கே வந்து ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. சின்ன போர்ட்டில் வந்து கொஞ்சம் டிராஃபிக் ஆகிறனால சின்ன போட்டில் வந்து கொஞ்சம் பேரை ஏற்றி வேறு ஹோட்டலுக்கு போகிற மாற்றி மாற்றி அந்தந்த ஹோட்டலில் மாரி கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த ஹோட்டலில் பேர் போவோம். இது பார்த்திங்கன்னா அந்த ஊருடைய போர்ட்டு. இங்கேருந்து அந்த மாதிரி இங்கேருந்து செக்கிங் ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம நேராக வந்து ஹோட்டலுக்கு போக வேண்டியது தான். ஹோட்டலுக்கு போயிட்டுனா ஹோட்டலில் ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு அடுத்து நம்ம ஃப்ளைட்டு தான்.